சாத்வீக, ராஜச, தாமச ஆகிய முக்குணங்கள் கொண்ட தெய்வங்களும் உண்டு. எனினும் படிநிலை அனுபவத்திற்காக உபாசனா மார்க்கம் செல்ல நேரிடினும் சாத்வீக தெய்வங்களையே அனுஷ்டித்தல் இல்லற வாழ்வில் இருக்கும் சாதகர்களுக்கு நலம். தெய்வங்களில் பார்த்திங்கன்னா மூன்று வகைகள் உண்டு. இது வந்து என்னென்னா பஞ்சகர்த்தாக்களுக்கும் கீழே இருக்கக்கூடிய தெய்வங்கள். இது வந்து தெய்வங்கள் வந்து மந்திர ரூபங்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த தெய்வங்களில் பார்த்திங்கன்னா பல இது இருக்குது, தன்மை குணங்கள் இருக்குது. முக்கியமாக அதாவது குணங்கள் இருக்குது அப்படின்னா என்னென்னா அது தெய்வம் தேவதை அந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் குணம் இருக்குது. எல்லாத்தையும் சகலத்தையும் கடந்த பேராற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இயற்கை உண்மைக்கு வந்து குணங்கணம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. சிவனுக்கே வந்து என் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அதை கடந்து வந்து இருக்கக்கூடியது தான் வந்து அந்த பேராற்றல். அது இறங்கி வந்தது தான் சிவநிலைன்றது. சைவ சித்தாந்தம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சதாசிவம், அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வர நிலை, இது வரைக்கும் வந்து இறங்கி வர்றார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன். ஆக இந்த ஒருத்தன் வந்து படிநிலையில் வந்து சாதகன் வந்து ஒரு படிநிலையை ஏறி போகணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும்போது ஒரு குருவின் துணையோ ஏதோ ஒன்று, அப்படி அது வந்து பார்த்திங்கன்னா உபாசனா மார்க்கம்னு சொல்லுவாங்க. ஒரு தெய்வத்தை வந்து உபாசனா மார்க்கத்தில் வந்து பயணிக்க போகிறது. அப்படி போகக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்பட்டால் கூட சாத்வீகமான தெய்வங்களை தான் அவங்க அனுஷ்டிக்கணும். அனுஷ்டிக்கணும்னா அந்த உபாசன தெய்வத்தை எடுக்கும்போது முக்குணங்களில் வந்து பார்த்திங்கன்னா சாத்வீகமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை தான் வந்து எடுத்து வந்து உபாசனை பண்ணணும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இல்லற வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு, ஃபேமிலியோட லைஃப் இருக்கிறவங்களுக்கு இந்த ராஜச தாமச இந்த ரெண்டு ஸ்டேஜில் இந்த குணங்கள் இருக்கக்கூடிய தெய்வங்கள், இது மெயினாக பார்த்திங்கன்னா தாந்திரிகத்தில் தான் அதிகமாக வரும். இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் deities பார்த்திங்கன்னா தாந்திரிகத்தில் தான் ரொம்ப அதிகமாக வரும். இந்த ராஜசம் தாமசம் அந்த இது இருக்கக்கூடியது. ஏன்னா அந்த ரெண்டு குணம் இருக்கக்கூடிய தெய்வங்களும் வந்து நான்வெஜ் அண்டு செக்ஷுவல் ரிலேட்டடான சில சம்பந்தம்லாம் அந்த தெய்வங்களுக்கு இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட பிரச்சனைகளையும் கொண்டு வரும் உங்களுக்கு. சாத்வீகன்னு போயிட்டீங்கன்னா அங்கே வந்து வெஜிடேரியன் இருக்கும். வெஜிடேரியன் நம்ம அந்த உணவு முறை எல்லாமே நீங்கள் அந்த தெய்வம் நீங்கள் உபாசனா மார்க்கம்னு போயிட்டீங்கன்னா அந்த தெய்வமும் நீங்கள் வந்து ஃப்ரீக்குவன்சி வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் பண்ணுறீங்க. அதோடைய ஃப்ரீக்குவன்சிக்கு வந்து உங்களை நீங்கள் மேட்ச் பண்ணுறீங்க. மந்திரங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அந்த தெய்வம் ஆல்ரெடி ஒரு வைப்ரேஷனில், ஒரு மாடுலேஷனில், ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இருக்குன்னா இப்போது ஜஸ்ட் நான் ரொம்ப டெக்னிக்கலாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பட் ஒரு உதாரணத்துக்கு இப்போ அந்த தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஃப்எம்மில் இருக்க மாதிரி ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு 95.6 ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு 40 50 இருக்கிறீங்க, கம்மியாக இருக்கீங்க, ஏதோ ஒன்று ஜஸ்ட் ஒரு இதுக்காக சொல்கிறேன், அண்டர்ஸ்டாண்டிங்காக. இப்போ அந்த தெய்வம் இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சிக்கு வந்து உங்களை நீங்கள் வந்து மேட்ச் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த தெய்வத்தினுடைய மந்திரங்கள், அதனுடைய வழிபாட்டு முறை, சடங்குகள் சிலதெல்லாம் நீங்கள் அந்த அனுஷ்டானம் அதெல்லாம் சிலதெல்லாம் இருக்குங்கள, உங்களுக்கு நியாசங்கள் சிலதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி சிலதெல்லாம் அந்த அந்த உபாசனா முறைக்கு என்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் செய்யும்போது என்ன ஆகும்னா, உங்களுடைய ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து அதனோட இதுக்கு வந்து மேட்ச் ஆக ஆரம்பிக்கும். சில சாதனாவோட சில வருஷங்கள் இது ஆகும்போது என்னென்னா, அது ஹிண்ட் கொஞ்சம் நடுப்புற நடுப்புற அந்த ஃப்ரீக்வன்சி உங்களுக்கு வந்துட்டு போகும். 95.6க்கு நீங்களும் மாறிடுவீங்க கொஞ்ச நேரம். அந்த மாதிரி மாறும்போது என்ன ஆகும்னா, அந்த இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அத்வைதா ஸ்டேஜ் மாதிரி நீங்களும் அந்த தெய்வமும் வந்து ஒன்றுன்ற ஒரு நிலையில் இருப்பீங்க. இது வந்து சில நேரம் அப்படி இப்படின்னு சும்மா வந்துட்டு போகும் அந்த மாதிரி ஒரு இது. அதை வந்து உங்களால் வந்து விழிப்பு நிலையில் இருந்தீங்கன்னா உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அந்த அந்த தெய்வத்தினுடைய ப்ரெசன்ஸை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். மற்றபடி தாந்திரிக்கில் இருக்கவங்க நிறைய பேரால் அந்தளவுக்கு இது பண்ண முடியாது, அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கும் ஹையர் ஸ்டேஜில் போனவங்களால தான் அந்த தெய்வம் வந்து தான் உடம்புல வந்து போகிறத வந்து அவங்களால வந்து ஃபீல் பண்ண முடியும். மற்றவங்களால் வந்து இந்த நார்மலாக ரெகுலர் தாந்திரிக்கில் இருக்கவங்களுக்கு அவங்களால பண்ண முடியாது. அது வந்துட்டு போகிறத வந்து அவங்களால இது பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போகும்போது ஃபேமிலியில் முக்கியமாக இருக்கிறவங்க சாத்வீகமான தெய்வங்களை நம்ம எடுத்து உபாசனை பண்ணுறது நல்லது. ஏன்னா அது ஃபேமிலியில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது. குழந்தை சிலதெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஃபேமிலியாக நம்ம வாழறதுனால ஒய்ஃபு குழந்தைங்க அந்த மாதிரி. மிச்சப்படி இந்த ராஜச தாமச தெய்வங்களையெல்லாம் நம்ம எடுத்தோம்னா நிறைய சிக்கல்கள் ஃபேமிலி லைஃப்பில் வாழறவங்களுக்கு அது செட் ஆகாது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது நம்மளுடைய ரெகுலர் வந்து வழிபாட்டில் எதுவும் கிடையாது. உங்களுக்கு சிவ முருக இந்த மாதிரியான வழிபாட்டில் கிடையாது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தாந்திரிக முதல்ல சொன்ன மாதிரி தாந்திரிகத்தில் சொல்லப்பட்ட சில தெய்வங்களுக்கு வந்து அது நிறைய சில ரகசியமான இது அதர்வண வேதத்தில் வர்றது. மற்றது வந்து நிறைய தாந்திரிக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அடிச்சிங்கனாலே வரும் உங்களுக்கு, கூகுளில் அடிச்சிங்கனாலே வரும். அதில் வரக்கூடிய சில தெய்வ உபாசனைகள்லாம் வந்து இது சம்மந்தமாக இருக்கும். ராஜச தாமச குணங்கள் கொண்ட சில தெய்வங்கள் இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த நார்த்து சைடில் வந்து பார்த்திங்கன்னாவும் இன்னொன்று கேரளா சைடில் நார்த் சைடில் அதிகமாக வந்து இந்த அகோரி அந்த ஸ்டேஜு, அகோரிக்கும் கீழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தெய்வ வழிபாட்டை வந்து இவங்க செய்வாங்க. அதுக்கேற்ற உணவு முறை முக்கியமாக வந்து மது, மாது, மாமிசம், அந்த 5 இது சொல்லுவாங்க. 5S 5M அதோ சொல்லுவாங்க. அந்த எம்முன்னு நினைக்கிறேன், 5M அந்த மாதிரி சொல்லுவாங்க. எல்லாமே இருக்கும் அந்த இதில் வந்து வழிபாட்டு முறையில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதில் போனீங்கன்னா நீங்கள் வெளியே வர்றது கஷ்டம். ஏன்னா அந்த தெய்வம் அந்த இதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அது அப்படியே இழுத்துட்டு போயிடும். உங்களால் வந்து அதை விட்டுட்டு வெளியே அடுத்த yoga ஸ்டேஜுக்கு உங்களால் போக முடியாது. யோகம்னா அடுத்தது இந்த மூலாதாரம் விழிப்படைஞ்சு சக்கரங்களுடைய இது கொண்டு மேல்நிலைக்கு போகக்கூடிய அஷ்டாங்க யோகமோ அந்த மாதிரி நிலைகள்லாம் போக முடியாது. ஏன்னா இந்த மாதிரி வழிபாட்டுகளையெல்லாம் கடந்த மேல்நிலையில் இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா அஷ்டாங்க யோகம், ஹத யோகம். இதெல்லாம் அஷ்டாங்க யோகத்துடைய ஒரு சிறு பகுதி தான் வந்து ஹத யோகான்றது.
ஸோ அந்த மாதிரி அடுத்தடுத்த கிரியா yoga அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கெலாம் உங்களால் போக முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஒரு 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 லாக் மாதிரி பண்ணி இங்கேயே வச்சிடும் உங்களை. இந்த இப்படியே தான் நீங்கள் போயிட்டுருப்பீங்க, இந்த தெய்வங்கள் கூட இப்படியே தான் போயிட்டுருக்கும். இது எத்தனை பேர் போகணும்னு நமக்கு தெரியாது. அதனால் இது மாதிரி நமக்கு தேவையில்லை. சாத்தி இந்த மாதிரி சின்ன தெய்வங்களை வணங்கக்கூடிய நமக்கான இது தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஒன்று சிவபெருமான இந்த மாதிரி வந்து முக்தி தான் நமக்கு முக்கியம் அப்படின்ற பட்சத்தில் அதை யார் தருவாங்களோ அவங்க நோக்கி பயணிக்கிறது தான் நம்ம புத்திசாலித்தனம். இல்லைன்னா எல்லாத்துக்கும் மேலே சுத்த சன்மார்க்கம் அப்படின்றதுல ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பின்பற்றி அந்த அருட்பெருஞ்சோதியை வந்து அவரை வந்து வணங்கி அவரை வந்து அவரை நோக்கி போகிறதுன்றது எல்லாத்துக்கும் மேலே பெஸ்ட்டு சாய்ஸு என்ன கேட்டால். நன்றி.